Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெனால்ட் கம்பெனிலேருந்து பல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு லைக்கை போட்டுவிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஸோ அதனால் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேம், நம்ம முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க ரெனால்ட்டு பல்ஸுங்க. 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. வாங்க வண்டியோட 4 tyre condition and overall body லுக்கை பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் பார்த்துருங்க. ஏன்டா இந்த அளவுக்கு டயரு ஓவரால் பாடி லுக் எல்லாம் காட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. வீடியோ லென்த்தாக போகுதுடா ஒரு காருக்கு அப்படின்னு நீங்கள் நல்லா சொல்கிறதெல்லாம் காதில் விழுகுது. ஆனால் என்னன்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் தூரத்துலேருந்து பார்க்குறாங்க, அவங்களால நேரில் வந்து காரை விசிட் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டு முத கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக நம்ம காமிச்சிடுறது. ஸோ இதுதான் பெட்டராக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சஜஷன் பண்ணனால நம்ம வீடியோட கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றிட்டோம். ஒரு வீடியோவில் 10-15 கார் போகிறது வேஸ்ட்டு. அதனால தான் ஒரு காருக்கு ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸை ஒன் செகண்டாக திருப்பி சொல்கிறேன். 2012 மாடல் ரெனால்ட் பல்ஸுங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குது. டீசல் வேரியன்ட்டு. வாங்க வண்டியோட இன்டீரியர் போவோம். இன்டீரியருக்குள்ளே போய் வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு அட்ராக்ட்ஃபுல்லான ஒரு ரெட் கலர் சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, சரிங்களா? வண்டியோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மினி கூப்பருக்கு பார்த்துருக்கீங்களா ஸ்டேரிங் எப்படி இருக்கணும்? ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆரன்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது, ஓகேவா? இப்போ ரைட் சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்துருவோம் என்னென்ன இருக்குன்னு. எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ், பவர் மிரர்ஸோட கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்டு நீங்கள் ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற இது இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு டம்மி சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறதுனா போட்டுக்கலாம். அடுத்ததான் அந்த இடத்துல உங்களுக்கு வண்டியோட கொடுத்த அந்த ஒரு செட்டு தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒர்க்கிங்கில் இருக்கா என்னன்றது நமக்கு தெரியலை, ஓகேவா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டு புதுசாக போகிறதுனா போட்டுக்கோங்க. அது ஒன்றும் அவ்வளோ அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வராது. அண்ட் ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. உங்களுக்கு நான் ஏசிலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன் லைவாகவே. உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிச்சு விட்றேன். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏசி தான் வேணும் வேணும்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஏசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு செம்ம கூலிங்க. ஆனால் ஒரு ஏசி சவுண்டே பார்த்தீங்கன்னா வரலை. இங்கே பாருங்க, நல்ல கூலிங்கில் தான் பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது. வண்டியோட மேலே பார்த்தீங்கன்னா அப்பல் சார் பாருங்கள், என்ன உருக்கு கலர் நீ, அதாவது ரொம்ப மங்கிலாம் பார்த்தீங்கன்னா போகலங்க. வண்டியோட சீட் கவரோட கண்டிஷனை லைவாக நம்ம பார்ப்போம்.
கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நார்மலான மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓடி இருக்குன்னா 1,00,634 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லைவாக ஓடி இருக்கு. வாங்க வண்டியோட ரியர் சீட்டுக்கு போவோம், எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரியர் சீட்டில் போய் பார்ப்போம். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் வந்துடுது. இந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் இருக்குது. ஒரு 4 பேருங்க ஒரு நீட்டாக போகிறதுக்கு ஒரு நல்ல வண்டினே சொல்லுவேன் நான் இதில், சரிங்களா? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும். அதை சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துடும். ஸோ சீட்டெல்லாம் பின்னாடி தள்ளி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப இடைஞ்சலாலாம் இல்லைங்க, நல்லா இருக்குது, நீட்டாகவே இருக்குது. வண்டியோட ரியர் சீட் கவரோட கண்டிஷனே பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. டோர் பேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அந்த இடத்துல உடைப்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஓகேவா? வாங்க வண்டியோட இன்ஜின் ரூமு அந்த இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக கேட்டு வந்துடலாம், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். 1.5 லிட்டர் DCI இன்ஜினுங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா நம்ம லைவாக கேட்போம். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்நார்மலான நைஸ் இன்ஜின் சவுண்ட்லேருந்து வரல. இன்ஜின் சவுண்டு என்ன சவுண்டோ அது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வருது. இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் கிளியராகவே இருக்குங்க. ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்லிட முடியாது, நல்லாவே இருக்குங்க இன்ஜின் சவுண்டு. ஓகேவா? வண்டியோட ஃப்ரண்ட்டுக்கு போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸாக 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க Renault Pulse. So வண்டியோட interior, exterior, engine room, engine sound எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக கேட்டிருப்பீங்க. அண்ட் இந்த வண்டியோட ஸ்பெக்ஸை பார்த்தீங்கன்னா 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு டீசல் வேரியன்ட், FC insurance எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் லைவாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மகிழ் காசில் இருக்குங்க. ஸோ உங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா எனக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் இதெல்லாம் அப்புறம் கிளியர் பண்ணணும், இல்லை வண்டியில் பார்த்தீங்கன்னா நான் அட்வான்ஸ் போடுறேன் இந்த வண்டிக்கு அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க இந்த வண்டியை பற்றி. நெக்ஸ்ட் இந்த வண்டியோட ப்ரைஸ் அவங்க எவ்வளோ கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. ஆனால் நேரில் வந்தால் கண்டிப்பாக வண்டி உங்களுக்கு பிடிச்சிரும். அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாகவே தான் இருக்குது வண்டி. ஓகேவா? ஓகே ஃபேம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோலாம் வர காத்திருக்கு. ஸோ அதனால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.